அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சம்போட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் பிரதானமாக இரண்டு செய்திகளை பார்த்துடலாம். முதல் செய்தி, பங்களாதேஷில் ராணுவ ஆட்சி வந்து அமல்படுத்திட்டாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து உயிருக்கு தப்பி அவசர அவசரமாக வெளியேறி இருக்கிறார் நாட்டை விட்டு. ஸோ என்ன காரணம், அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன? இரண்டாவது என்ன அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு சம்பவம், அதுக்காக நம்ம பங்களாதேஷோட கம்பேர் பண்ண வேண்டாம். யூகேவில் என்ன பிரச்சனை, கிட்டத்தட்ட சிவில் வாருக்கான ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. என்னப்பா ஆச்சு? கிர் ஸ்டார்மர் அவர்கள் நானூற்றி முப்பத்தி ஓரு இடங்களை பெற்று வரலாற்றில் இல்லாத அளவுக்கான வெற்றி பெற்று அவருக்கு இப்படி ஒரு சோதனையாக, குறிப்பாக ஒரு மத கலவரமாக, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மசூதிகளை அடித்து உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இணைந்தும் இரண்டும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக நம்ம பார்த்தலாம் அந்த வீடியோ பதிவில். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இங்கிலாந்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபஸ்ட் இங்கிலாந்து நம்ம வரைபடத்தில் நம்ம பார்த்தோம்னா சவுத் போர்ட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. இந்த லிவர்பூலுக்கு மேலே சவுத் போர்ட்னு இருக்குது. இந்த சவுத் போர்ட் பகுதியில் நார்த் வெஸ்டர்ன் இங்கிலாந்து அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் குழந்தைங்களுக்கு இது யோகா கிளாஸ் கற்றுக் கொடுக்குற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அ ஒருங்கிணைந்த ஒரு கிளாஸ் ரூம் மாதிரிங்க. அந்த ரூமில் போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு மர்ம நபர் என்ன பண்ணுறாரு, உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு ஒரு பாட்டு கண்ணுக்கு தெரிஞ்ச குழந்தைங்கள்லாம் வந்து குத்துறாரு, கத்தியில் குத்துறாரு. ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். அப்படி குத்தும் போது சம்பவ இடத்துல ஒரு குழந்தை வெளியே மருத்துவமனையில் கொண்டு போகும்போது ஒட்டு மொத்தமாக மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அதாவது சம்பவம் நடந்தது போன வாரம் புதன்கிழமை. புதன்கிழமை ஃபஸ்ட்டு ஒருத்த ஒரு குழந்தை இறந்துச்சு. அதுக்கப்புறம் இரண்டு பேர் வந்து மருத்துவமனையில் இறந்துட்டாங்க. அது தடுக்க போனாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு அடல்ட் ஒருத்தர் இருந்தார். அவருமே வந்து கத்தி குத்தால படுகாயம் அடைந்திருக்காங்க. அது இல்லாமல் மொத்தம் ஒரு நாலஞ்சு பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் எடுத்து பிடிச்சிட்டாங்க அவனை. ஆக்சுவலாக இந்த இடத்துல காவல்துறை என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, பிடிச்ச ஆளை வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஒரு ஆள் வந்து கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேமையோ மற்றதையோ வந்து கொடுக்கல. சரி, இப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபார் ரைட் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே நம்ம இப்போதைக்கு ஐரோப்பாவில் ஃபார் ரைட் விங் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். ஃபார் ரைட் விங் அப்படின்னா எங்கள் நாடு எங்களுக்கு தான் சொந்தம், மற்ற அகதிகளுக்கு உங்கள் வேலை கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு கொள்கையுடையவர்கள். அதான் நம்ம பிரான்ஸில் மரியன் லீபன் அவர்களை பார்த்தோம். எதிர்கட்சி தலைவராக கூட இப்போ இருக்கிறார் இல்லையா, அவங்களோட முழு கொள்கையாக தான் ஆல்மோஸ்ட் அவங்க செகண்ட் பிளேஸ் வந்தாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் டச்சில் வந்து ஜீரோ டுவெல் இருக்கிறாரு, அவருமே வந்து ஃபார் ரைட் விங் தான். அப்படியே நம்ம வந்து இத்தாலியில் இருக்காங்களா, அவங்களும் வந்து ஃபார் ரைட் விங் தான். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்து ஹங்கேரியில் விக்டர் ஓர்பன் அவர்கள் இருக்கிறார்ல, அவருமே வந்து ஃபார் ரைட் விங் தான். அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போனோம் அப்படின்னா ஸ்லோவாக்கியாவில் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் அவருமே ஃபார் ரைட் விங் தான். ஸோ ஐரோப்பாவில் எந்த அளவுக்கு ஃபார் ரைட் விங் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய நிறைய சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய தாக்கம் இப்போ யூகேவிலுமே இருக்குது. அப்போ யூகேலே இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ ஃபைனலாக நம்ம ரிசல்ட் ஒன்று பார்த்தோம்ல, இந்த ரிசல்ட்டில் யூகேல யார் பெரும்பான்மையாக ஜெயிச்சது அப்படின்னா கிர் ஸ்டார்மர் அவர்கள் தான். அவர்கள் தான் நானூற்றி பன்னெண்டு இடம். இதுக்கு முன்னாடி இரநூத்தி பதினொன்று தான் ஜெயிச்சாங்க. கன்சர்வேட்டிவ் வந்து நூற்றி இருபத்தொன்று தான் ஜெயிச்சாங்க. மீதி லிபரல் டெமோக்ராட்டிக், மீதி இண்டிபெண்ட் டெமோக்ராட்டிக் யூனியன் பார்ட்டி மீதி எல்லாம் இருக்குது. இதில் ஃபார் ரைட் விங் வந்து பெரிய அளவுக்கு ஈடுபடுதானா இல்லை. இவங்க எப்போ தான் இந்த அமைப்பை வந்து ஃபுல்லாக தோற்றுவிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சம்திங் வந்து தோற்றுவிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அரசியல் கட்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க, ஆனால் முழுமையாலாம் கிடையாதுங்க. சரி, இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி காவல்துறை கைது பண்ணி நேம் லிஸ்ட்டு இதெல்லாம் எதுவுமே வெளியிடாதனால ஒரு தகவல் ஒன்று பரப்புகிறாங்க. இந்த மாதிரி எங்கிருந்தோ வெளியிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமிய அகதி இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொன்னுட்டான் அப்படின்னு ஒரு தகவலை பரப்பிட்டான். பரப்புனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எங்கெங்கேயோ இருந்த மக்கள் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்து காவல்துறை வாகனங்கள்லேருந்து அனைத்தும் வந்து தீக்கரையாக்கப்படுகிறது. காவல்துறை மட்டும் தொண்ணூறு பேருக்கு மேலே காயம் அடைகிறாங்க. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. எப்போ இது எல்லாமே புதன்கிழமை நடந்ததுங்க. புதன்கிழமைக்கு அப்புறம் அங்கிருந்த அந்த போராட்ட களமானது வியாழக்கிழமை அந்த நம்ம லிவர்பூல் இருக்குல்ல, அந்த லிவர்பூல் சுற்றியும் வந்து போராட்டம் வெடிக்குதுங்க. சரி, அந்த இடத்துல காவல்துறை கொண்டு போய் க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா அந்த லிவர்பூல்ல இருந்து அப்படியே அந்த கருப்பு கருப்பு அங்கங்கே டாட் டாட்டாக இருக்குல்ல. அடுத்தது வெள்ளிக்கிழமை எங்கே பரவுது, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்று இது வரைக்கும் பார்த்தோன்னா கடைசியில் நார்த்தன் அயர்லாண்டு வரைக்கும் வந்து போயிடுச்சுங்க. இந்த போராட்டம் ஃபுல்லாக வந்து விரிவு பண்ண உடனே கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து தனது கடுமையான கடும் கண்டனத்தை இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, அது முழுக்க முழுக்க நியோ நாசிகளோட வேலை தான். நியோ நாசிகள் அப்படின்னா அந்த ஃபார் ரைட் விங் தான். நீங்கள் குறிப்பாக அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த ரயோட்டுக்கு சம்மந்தமான அந்த ஃபார் ரைட் விங் கொள்கையுடையவர்களில் மிக முக்கியமான நபர்கள் இவங்க தான் சொல்கிறாங்க. சரி, இந்த ஃபார் ரைட் விங்கோட கொள்கையில என்னதான் சொல்ல வராங்க, என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்கள் நாடு எங்களுக்கு தான், அகதி அகதிகளாக உள்ள வரவங்களுக்கு இங்கே இடமே கொடுக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக ஆன்டி இஸ்லாம், அதாவது அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கக்கூடாது, ஆன்டி இஸ்லாம் கொள்கைகளுக்கு எதிரான ஒரு விங்கு. சரி, இந்த செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளிலாம் ஒரு போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த போராட்டத்தில் செவ்வாய்க்கிழமை கூட பெருசாக வெடிக்கலைங்க. புதன்கிழமை என்ன பண்ணிட்டாங்க, நிறைய மசூதிகள்லாம் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மசூதியெல்லாம் அடிக்க ஆரம்பித்து உடைக்க ஆரம்பித்து, அது இல்லாமல் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா பன்றியோட தலையெல்லாம் கொண்டு போய் வெட்டி போட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஒரு பெரிய அரங்கேற்றம் நடந்த உடனே நிறைய இடத்துல வந்து அடியன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு சில இடத்துல பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு கேங் மாதிரி இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ சமீபத்திய தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தார் இங்கிலாந்தில். இங்கிலாந்து பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் இஸ்லாமிய நாடாக மாறிடுச்சு, அவங்க இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று சொல்லியிருந்தார். ஏன் இதுக்காக சொன்னார்னா, கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில் பெரும்பாலும் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே இஸ்லாமிய வேட்பாளர்கள் நிறையா இருக்காங்க. இஸ்லாமிய வேட்பாளர்கள் அப்படின்னா லாஸ்ட் டைமே கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு மேயர் பக்கம் இஸ்லாமிய வேட்பாளர்கள் இருக்காங்க. ஸோ இது எல்லாம் இந்த தேர்தல் ஜெயிக்க ஜெயிக்க பெரிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் இங்கே வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்களும் சும்மா இங்கே வந்தவங்க இப்படி வந்து நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்களேன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான கோவம் வந்துருச்சு போல். அதாவது அந்த ஃபார் ரைட் விங்குக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன் நான். இப்போ இந்த கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிலம் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பொதுவானது தான், நீங்கள் வந்து எங்கள் மண்ணின் மைந்தர்கள் அப்படின்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்கள், ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான், ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு அப்புறம் தான் யார் அந்த கத்தியால் குத்தினால அவன் யார் அப்படின்னா அவன் பிரிட்டிஷில் பிறந்தவன் தான். பிரிட்டிஷில் பிறந்த அவன் ஒரு அவனும் இஸ்லாமிய கிடையாது, கிறிஸ்டியானிட்டி தான் அவனும். ஆக்சுவலாக இவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கப்புறம் சம்பவம் சம்பவம் நடந்ததுக்கும் அங்கே நடக்கப்படுகிற நிகழ்வுகளுக்கும் வேற மாதிரி திசை திரும்பிடுச்சு. ஸோ ஆரம்ப கட்டத்திலே காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், யாருன்னு கைது பண்ணணும், அவன் பேர் என்ன, எல்லாமே ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்கூடாதா? இந்த இடத்துல மொட்டையாக கைது பண்ணியிருக்கோம், அவர் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இருந்தாருன்ற ஒரு தகவலை ஏன் நீங்கள் மறைக்க விரும்புறீங்க? அப்போ இந்த இடத்துல மறைக்க விரும்புனதுனால தானே இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, சமீப காலமாகவே இங்கிலாந்தில் கத்தி குத்தெல்லாம் அதிகமாக நடக்குது. அதாவது இப்போ அமெரிக்காவில் துப்பாக்கி சூடுனா இங்கே வந்து கத்தி குத்து வந்து ரொம்ப அதிகமாக தான் நடந்துட்டுருக்கு. அதை வந்து சர்வே படி சொல்கிறாங்கன்னா வருஷத்துக்கு முந்நூறு நானூறு நடக்குதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நடக்கும்போது நீங்கள் பெரிய பிரச்சனைகளை உருவாக்காமல் இருக்கணும்னா காவல்துறை துரிதமாக செயல்பட்டுருக்கணும். அந்த அளவுக்கு துரிதமாக செயல்படலன்றாங்க. இப்போ கூட ஒரு சில வீடியோ பதிவுலாம் என்ன மாதிரிலாம் வெளியிடுறாங்கன்னா, இப்போ கூட வந்து பாதுகாப்புக்கு அவங்கள தான் கொடுக்குறீங்க, எங்களை தான் பெரிய அளவுக்கு கைது பண்ணுறீங்க, அவங்களும் பதில் தாக்கல் நடத்தியிருந்தாங்க, பட் அவங்க சார்பாக நீங்கள் வந்து ஒருத்தரை கூட வந்து கைது பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவுமே வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இரண்டு தரப்பான வீடியோ பதிவுகள் என்னன்னா, ஒரு சில வீடியோ பதிவுல இஸ்லாமியர்களை போட்டு அடிக்கிற வீடியோ பதிவு வந்திருக்கிறது, இஸ்லாமியர்கள் சேர்ந்து ஒயிட் மக்களை வந்து அடித்த வீடியோ பதிவுமே கிடைச்சிருக்கிறது. ஸோ இரண்டு பதிவுகளுமே இருக்கும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, அப்போ நீங்கள் எங்களை மட்டும் குறிப்பாக ஃபார் ரைட் விங் இங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களை நீங்கள் கைது பண்ணிட்டு அகதிகளை நீங்கள் கைது பண்ணலையேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க அகதிகள் இல்லை, முன்னாடி வந்தவங்க இப்போ இங்கிலாந்து மக்கள்னு சொல்ல வராங்க அவங்க. ஸோ இதனால் இந்த பிரச்சனையினால கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து மண்டையை குழப்பிட்டு நிற்கிறாரு. எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது ஒவ்வொரு இடமா பரவிட்டு இருக்கு. அதனாலதான் எலன் மஸ்க் அவர்கள் காலையில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, யூகேல சிவில் வார் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அதாவது மத மோதல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. வாய்ப்புகள்லாம் கிடையாது, அவங்களோட எக்ஸ்தலம் வந்து மனசு வச்சாங்கன்னா இது நடந்துரும். என்னன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏன்னா நான் இதை பேஸ் பண்ணி தான் அடுத்து நான் பங்களாதேஷுக்கு வரேன், அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் இதை சொல்றேன்.
ஏன்னா ஒரு சில தகவல்கள்லாம் பாருங்க, இப்போ அதே மாதிரி தான் எக்ஸ்தலம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில வீடியோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க சமீப காலமாக. எப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நடுநிலைத்தன்மையை இழக்கிறார் அப்படின்றவனுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, அங்கே வெனிசுலானுடைய தேர்தலில் ஒட்டுமொத்தமாக அவருக்கு எதிராக வந்து நீங்கள் நடுநிலைனா நடுநிலையாக இருந்துட்டு போகணும்ல, நிக்கோலஸ் மதுராவுக்கு எதிரான எதிரான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எடுத்தீங்களோ அப்பயே கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி எல்லா வீடியோவும் பரவுனதுனால அங்கே கலவரங்கள் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. இன்னும் அதிகமான வீடியோ வந்துகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பேன் பண்ணாமல் இதை தடுக்க முடியாமல் அரசாங்கங்கள் வந்து இவங்க தாக்குற வீடியோ அவங்க தாக்குற வீடியோன்னு இது குறிப்பு என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நிறைய மசூதியை உடைச்சிட்டு நிறைய விஷயங்கள் கார் அது மாதிரி நிறைய சேதாரம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் நிறைய வந்திருக்கிறது. ஸோ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. எங்கே இருந்த நாடு, அதுவும் குறிப்பாக நேற்று நடந்த கலவரத்தில் நிறைய திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய திருடிட்டு போகிறாங்க, ஒவ்வொரு கடையில் உள்ளே போந்து நிறைய திருடிட்டு இருக்காங்க. ஒரு அகதிகள் தங்க வைக்கிட்டு இருக்கிற பகுதியில் உள்ள நுழைஞ்சு ஸ்ட்ரோம் பண்ணியிருக்காங்க. நம்ம இதில் ரெண்டு ஆங்கிளில் பார்த்துடலாங்க. ரிஷி சுனக் அவர்கள் என்ன பண்ணார்னா, அகதிகளை இங்கிருந்து ரவாண்டாவுக்கு கொண்டு போகிறதுக்காக, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ரவாண்டா நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக பெரிய செலவு பண்ணார். செலவெல்லாம் பண்ணி அகதிகளை கப்பலில் தங்க வச்சு அங்கேருந்து கொண்டு போயிடுன்ற மாதிரிலாம் சொன்னார். திடீர்னு கிறிஸ்டார்மர் அவர்கள் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாரு, அப்படிலாம் பண்ண மாட்டேன், அதிகமாக செலவெல்லாம் பண்ண மாட்டேன், நம்ம இங்கேயே தங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொன்னார். பார்த்தியா, அந்த வெறி எங்கிருந்தோ ஒரு அகதிகளுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, நம்மளால முடியல. அதுவும் குறிப்பாக இப்போ நிதி செலவினங்கள் அதிகம்னு சொல்லிட்டு ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் வரியை குறைக்கிறோம் அதை குறைக்கிறோன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வரியை தான் ஏற்றி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அங்கே பெரிய பிரச்சனையாக மாறும்போது அந்த கோபம் வேறு விதமாக திரும்புகிறது. அது நாளைக்கு வந்து மத மோதலாக மாறுதுன்னு அப்படின்னா என்ன கஷ்டம். இப்போ நார்மலாகவே இங்கிலாந்து போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை, பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தப்படுகிறது அப்படின்லாம் குற்றச்சாட்டு சுமத்துற நீங்கள் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை விட மோசமான அளவுக்கு அங்கே சிறுபான்மையினர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்களே, அங்கே இதுக்காக என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கீங்க? அப்போ மற்ற நாடுகள் மற்ற நாடுகள் மீது விமர்சனம் வைக்கும் போது தன்னுடைய நாடு கரெக்டாக இருக்கான்ற ஒரு பார்வை பார்க்கணும். எப்படி இருந்த நாடு இங்கிலாந்து, எப்படி இருந்தாங்க, திடீர்னு இப்போ வந்து அப்படியே டோட்டலாக மாறி போய் நிற்கிறாங்களே, அதுக்கான காரணங்கள் என்னன்றதை அனலைஸ் பண்ண வேண்டியது கிறிஸ்டார்மர் அவர்கள் தான். இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அப்படியே நம்ம பங்களாதேஷ் வந்தோம் அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து பதவி விலகிட்டாங்க. பதவி விலகிறதுக்கு அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட நேரம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவங்க பதவி விலகணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, அவங்கள இராணுவ தலைவர் இருக்கிறார் இல்லையா, வேக்கர் உஸ் ஜமான் அவர்கள், அவர் பேசும்போதே முழுக்க முழுக்க இந்த ஆட்சி கலைக்கப்படுகிறது, இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் வரப்படுது, இடைக்கால அரசாக அந்த இராணுவம் நிறுவ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஜனாதிபதி கிட்ட ஒப்புதல் வாங்க போறோன்ற அளவுக்குலாம் வந்து சொன்னாங்க. அதனால நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க பதவி விலகல்னா நீங்க கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே அது காரணம் என்னன்னா, ஒன்று அவங்க தப்பிச்சு போற வீடியோ இருக்கு பாருங்க ஷேக் ஹசீனா அவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அந்த அவரோட பிரைம் மினிஸ்டர் மாளிகைக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஃபுல்லாக மக்கள் ஃபுல்லாக உள்ள நுழைஞ்சு நிறைய வீடியோ பதிவெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. எங்க ஆரம்பிச்ச போராட்டம் இது? முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு வர கொடுக்க கூடாதுன்னு ஆரம்பிச்ச போராட்டம். அதாவது ஆதி காலத்துல பங்களாதேஷில் போராடிய மக்களுக்காக, பங்களாதேஷில் போராடிய இராணுவத்தினருக்காக கொடுக்கப்பட்ட சலுகை மூன்றாம் தலைமுறையாக பயன்படுத்துகிறார்கள். அதனால் இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்னாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே ஷேக் ஹசீனா அரசாங்கம் ரத்து பண்றாங்க. அப்புறம் இடைக்கால தடை விதிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல திரும்பி தடை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டு வராங்க. அப்போ கடைசியில இந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ண உடனே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இல்லை இல்லை இது அமல்ல இல்லை, இது வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு உச்ச நீதிமன்ற விளக்கங்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் திரும்பி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வழக்குலுமே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த இடஒதுக்கீடு எல்லாமே ரத்து. கடைசியில் ஒரு மூணே மூணுலேருந்து நாலு பர்சன்ட் மட்டும் எதுக்கு இடஒதுக்கீடு மட்டும்தான் செல்லும், இது எல்லாமே ரத்து பண்ணுறோன்னு சொன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய போராட்ட களம் ஒளிஞ்சுதானா ஒளியில. ஏன்னா அந்த போராட்டம் இருக்கும்போது ஒரு நாற்பதுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பது மாணவர்கள் சுடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, பிடிவாதமா போராட்டக்காரர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் இருக்கு பத்தியா, அந்த வழக்குகளை பின்வாங்கலை, அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அந்த வழக்குகளை பின்வாங்கலைன்னா யார் வேலை வாங்க முடியும்? ஏன்னா போராட்டம் பண்ணது எல்லாம் மாணவர்கள்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா திரும்பி வெடிக்குது போராட்டம். அப்படி திரும்பி வெடிக்கும் போது தான் ஷேக் ஹசீனா அவர்கள் பதவி விலகணுன்றாங்க. அதுவும் அவங்க மீடியாவில் என்ன சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் எண்பதுனாங்க, அப்புறம் நூறு பேர் வந்து சுடப்பட்டதா சொல்றாங்க, அப்புறம் முந்நூறு பேர் பக்கம் இருந்து போனதாகவும் வெளி ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம இன்னொரு ஆங்கிள் நம்ம பங்களாதேஷோட கலவரங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சேம் தான். எலெக்ஷன் டைம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாவது தடவை அதாவது எலெக்ஷன் நடக்கும்போது கிட்டத்தட்ட பத்து வருஷமா இருக்கிறாங்க அவங்க ஆட்சியில். அடுத்து இவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன ஆச்சுன்னா எதிர்கட்சிகள் புறக்கணிக்கிறாங்க. எதிர்கட்சிகள் புறக்கணித்த உடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்கணும். இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் தேர்தல் நடத்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கு என்ன சொன்னாங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் நீங்களே தேர்தல் நடத்தாமே வெற்றின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாமேன்றாங்க. இப்போ கூட ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த போராட்டம் நடத்தவர்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எதிர்கட்சிகள் ஃபண்டிங் கொடுத்து மாணவர்களை தூண்டி விட்டு இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த போராட்டத்தை ஒடுக்காம விட்டது இவங்களோட குற்றம். சேம் தான் யூகே வந்து இது ஒரு லெசனாக எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா அவங்க மா மாணவர்கள் போராடினது எதற்காக? இடஒதுக்கீடுக்காக. ஆக்சுவலாக இப்போ இடஒதுக்கீடு இருந்ததா? இல்லை. உச்ச நீதிமன்றமும் தடை கொண்டு வந்துட்டாங்க. அதையும் மீறி போராடுறாங்க. அதுதான் விஷயம். அப்போ மாணவர்களுக்கு சரியான தகவல் சென்றடையவில்லை. இதுக்கெல்லாம் பின்புலமாக வேறொரு காரணமும் சொல்லப்படுகிறது. ஸோ அதை நம்ம அரசியல் ரீதியாக கொண்டு வந்து சேர்த்த வேணாம். அரசியல் ரீதியாக அப்படின்னா சமீப காலமாக கொஞ்சம் பங்களாதேஷ் வந்து எகைன்ஸாக, எங்க அமெரிக்காவுக்கும் மற்ற நாட்டில் எகைன்ஸாக இருக்கிறாங்க. அதனால் மாற்றுவதற்கான அடுத்துக்கான வழிமுறைகளை தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரியான தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. மேபி நாளையோ நாளை மறுநாள் அதுக்கான ஃபுல் டீட்டெயில் உங்களை அனலைஸ் பண்ணிட்டு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நிக்கோலஸ் மதுரோ அவர்களுக்கு எதிரான குறிப்பாக வெனிசுலா இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல உருவாக்கணுன்ற மாதிரி நினைச்சாங்கன்ற மாதிரியான பதிவுகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பார்க்கலாம். சரி, மேடம் அங்கேருந்து என்ன பண்ணாங்க? அங்கேருந்து நேராக கிளம்பி இங்கே ஹெலிகாப்டரில் கிளம்பி இந்தியானுடைய திரிபுரா மாநிலத்துக்கு வந்தாங்க. திரிபுரா மாநிலம் ஃபஸ்ட்டு பங் பங்களாதேஷ் பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரிபுரா, திரிபுராவில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து மறுபடியும் லண்டன் போகிறாருங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். லண்டன்லேயே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே போய் ஏதாவது ஏடா கூடமாக ஆயிரப்போது, இப்போ அந்த சேஃபாக இருந்து போகன்ற மாதிரி தான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.